இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய இந்த கபடி போட்டிக்கு சிறப்பு பரிசு வழங்கிய திரு ராஜேந்திரன் தாயனூர் பெயிண்டிங் மேஸ்திரி அவர்களுக்கு ஒயிட் ரோஸ் மற்றும் பி ஹாப்பி நாங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் அடுத்த கட்ட போட்டி யோகனா திருமலை, அதனை எதிர்த்து விளையாடும் டிடிபி போதாவூர் இரண்டு வெயிட் போட்டு ரெடியாகணும். அதனைத் தொடர்ந்து ரங்கி தம்பிகள் அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் பிஎஸ்சி திருச்சி. நீங்கள் கொஞ்சம் ஆயுதமாக. அதனைத் தொடர்ந்து மாறன் சிவா அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் பாரதி சென்னக்கரை. தலைவர் இடம்பெற்றிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாத்தனூர் 9 புள்ளிகள், சோழங்கநல்லூர் 0.
நான் அடுத்த கட்ட ஆட்டம் யோகனா திருமலை டிடிபி போதாவூர், அதனைத் தொடர்ந்து அல்லித்துறை, அதை எதிர்த்து விபிஎஸ்சி திருச்சி, அதனைத் தொடர்ந்து மாறன் சிவா அல்லித்துறை பாரதிய ஸ்போர்ட்ஸ் கிளப் சென்னக்கரை, அதனைத் தொடர்ந்து நியூ ராஜாளி முத்தரசன் அல்ல நியூ ராஜாளி பிரதர்ஸ் மற்றும் அதனை எதிர்த்து விளையாட திருவள்ளுவர் கபடி குழு அதவத்தூர். தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு எடை போவதற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நியூ ராஜாளி பிரதர்ஸ், அதனை எதிர்த்து விளையாடும் திருவள்ளுவர் கபடி குழு அதவத்தூர். அறிவித்த அனைத்து அணிகளும் தங்கள் எடை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த கபடி போட்டிக்கு நோட்டீஸ் வைத்த எஸ் கே தேஜாஸ்டி ஆர்டர்ஸ் உரிமை சிவா அவர்களை வருக வருக என ஒயிட் ரோஸ் மற்றும் பி ஹாப்பி நம வரவேற்கிறோம்.
அடுத்த ஆட்டம் யுவகண்டாமலை, அதனை எதிர்த்து விளையாடும் டிடிபி போதாவூர். அதனைத் தொடர்ந்து ரங்கீஸ் தம்பிகள் அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் விஎஸ்சி திருச்சி. அதனைத் தொடர்ந்து மாறன் சிவா அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் பாரதி சென்னக்கரை. அதனைத் தொடர்ந்து நியூ ராஜாலி, அதனை எதிர்த்து விளையாடும் திருவள்ளுவர் கபடி குழு அதவத்தூர். அதனைத் தொடர்ந்து ஆக்ஸ்போர்ட் காலேஜ் திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் தங்கம் பாய்ஸ் முதலைப்பட்டி. அறிவித்த அனைத்து அணிகளும் தங்களிடையே சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆக்ஸ் காலேஜ் திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் தங்கம் பாய்ஸ் முதலைப்பட்டி தங்களிடையே சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாத்தனூர் 12 புள்ளிகள், சோழங்கிநல்லூர் 3 புள்ளிகள். Favour of Sathanur.
Mahalakshmi.
Solanginallur 4, Sathanur 12. Favour of Sathanur.
நான் அடுத்த கட்ட போட்டி யுவகண்டா திருமலை, அதனை எதிர்த்து போத ஒரு ஆளுநர் அருகாமையான. அதனை தொடர்ந்து ரங்கி தம்பிகள் அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் விஎஸ்சி திருச்சி. அதனை தொடர்ந்து மாறன் சிவா அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் பாரதி சென்னக்கரை. அதனைத் தொடர்ந்து நியூ ராஜாலி, அதனை எதிர்த்து விளையாடும் திருவள்ளூர் கபடி குழு அதவத்தூர். அறிவித்த அனைத்து அணிகளும் தங்கள் இடையை சரிபார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆக்ஸ்போர்ட் காலேஜ் திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் தங்கம் பாய்ஸ் முதலைப்பட்டி. நீங்களும் வெயிட் பண்ண போங்கண்ணா. ஏ கபிலா, ஆரஞ்சு டிஷர்ட் கபிலா.
Do or die.
ஆட்ட முடிய கடைசி 5 நிமிடங்கள். யூகேடி அதை எதிர்த்து விளையாடு டிடிபி போத ஒரு ஆறு அருகாமை வாங்கினேன்.
சாத்தனூர் 14 புள்ளிகளும் சோழங்கிநல்லூர் 5 புள்ளிகளும். Favour of Sathanur.
மகாலட்சுமி. ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடங்கள். ஜோகண்டா திருமலை போறவர் என்ன வாங்கினா
சாத்தனூர் 16 புள்ளிகளும் சோழிங்கநல்லூர் 8 புள்ளிகளும். Favour of Sathanur.
ஆட்டம் முடிய கடைசி நிமிடங்கள். யோகண்ணாமலை அதனை எதிர்த்து டிடிபி போதாவர். அதனைத் தொடர்ந்து ரங்கி தம்பிகள் அல்லித்துறை, அதனை எதிர்த்து விஎஸ்சி திருச்சி. அதனையும் தொடர்ந்து மாறன் சிவா அல்லித்துறை, அதனை எதிர்த்து விளையாடும் பாரதி சென்னக்கரை. அதனைத் தொடர்ந்து நியூ ராஜாளி, அதனை எதிர்த்து திருவள்ளுவர் கபடி குழு அதவத்தூர். அதனைத் தொடர்ந்து ஆக்ஸ்போர்ட் காலேஜ் திருச்சி, அதனை எதிர்த்து விளையாடும் தங்கம் பாய்ஸ் மதுரைப்பட்டி. அறிவித்த அனைத்து அணிகளும் தங்கள் எடையை சரிபார்த்துக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சாத்தனூர் அப்படியே வாங்கினேன், கொஞ்சம் போட்டா மட்டும் எடுத்துக்கலாம். சோழிங்கநல்லூர் கேப்டன் மட்டும் அப்படியே நின்னுங்கப்பா, கை விட்டுட்டு.